அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 10ஆம் வகுப்பு அறிவியல் அலகு 19ல் உயிரின் தோற்றமும் பரிணாமமும் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர் ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஏற்கனவே 1 மார்க் கொஸ்டினோட ஆன்சர்லாம் போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்குங்க. இங்கே ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபிஃப்த் ரோமனில் ஓரிரு சொற்களில் விடையளி. 1. மனிதனின் கை, பூனையின் முன்னங்கால், திமிங்கலத்தின் முன்துடுப்பு மற்றும் வவ்வாலின் இறக்கை ஆகியவை பார்க்க வெவ்வேறு மாதிரியாகவும் வெவ்வேறு பணிகளுக்கு ஏற்ப தகவமைக்கப்பட்டுள்ளன. இந்த உறுப்புகளுக்கு என்ன பெயர்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை அமைப்பு ஒத்த உறுப்புகள். இரண்டாவது, புதைப்படிவ பறவை என்று கருதப்படும் உயிரினம் எது? ஆர்கியாப்டெரிக்ஸ். புதை உயிர் படிவம் பற்றிய அறிவியல் பிரிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மூன்றாவதுக்கு விடை என்ன வரும்னா தொல்லுயிரியல். அடுத்து சுருக்கமாக விடையளி. கிவி பறவையின் சிதைவடைந்த இறக்கைகள் ஒரு பெறப்பட்ட பண்பு. ஏன் அது பெறப்பட்ட பண்பு என அழைக்கப்படுகிறது? இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்க இருக்கு பாருங்க. லாமார்க்கின் பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டின்படி கிவி பறவை தனது தேவைகள் அனைத்திற்கும் நிலத்தில் நடக்க கற்றுக்கொண்டதால் பல தலைமுறைகளாக இறக்கைகளை பயன்படுத்தவில்லை. இதன் விளைவாக அதன் இறக்கைகள் சிதைவடைந்துள்ளன. பெறப்பட்ட பண்புகள் அதன் இளம் சந்ததிகளுக்கு மரபு வழியாக கடத்தப்படுவதால் இது ஒரு பெறப்பட்ட பண்பு ஆகும். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து இரண்டாவது பாருங்க, ஆர்கியாப்டெரிக்ஸ் இணைப்பு உயிரியாக ஏன் கருதப்படுகிறது? இதற்கான விடை பக்க எண் 275, 276 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. இதற்கான விடை ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ஆர்கியாப்டெரிக்ஸ் என்பது பழங்கால புதைப்படிவ பறவை. அடுத்த பாயிண்ட் இது ஊர்வன, இதோட தொடர்ச்சி வந்து அடுத்த பக்கத்துல, இது ஊர்வன மற்றும் பறவைகளுக்கு இடையேயான இணைப்பு உயிராக கருதப்படுகிறது. இது பறவைகளைப் போல இறகுகளுடன் கூடிய இறக்கைகளை பெற்றிருந்தது. ஊர்வன போல நீண்ட வால், நகங்களை உடைய விரல்கள் மற்றும் கூம்பு உடைய பற்களையும் பெற்றிருந்தது. இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. வட்டார இன தாவரவியல் என்பதனை வரையறுத்து அதன் முக்கியத்துவத்தை எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் 280 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. வட்டார இன தாவரவியல் என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் உள்ள தாவரங்கள் அப்பகுதியில் உள்ள மக்களுக்கு வழி வழியாக எவ்வாறு பயன்படுகிறது என்பதை பற்றி அறிவதாகும். இதை எழுதிட்டு இதோட தொடர்ச்சியா இங்க இருக்கு பாருங்க, முக்கியத்துவம் எழுதணும். பரம்பரை பரம்பரையாக தாவரங்களின் பயன்களை அறிய முடிகிறது. நமக்கு தெரிந்த மற்றும் தெரியாத தாவரங்களின் பயன்களை பற்றிய தகவலை அளிக்கிறது. வட்டார இன தாவரவியலானது மருந்தாளுநர், வேதியியல் வல்லுநர், மூலிகை மருத்துவ பயிற்சியாளர் முதலானோருக்கு பயன்படும் தகவல்களை அளிக்கிறது. அடுத்து மலைவாழ் பழங்குடி மக்கள் மருத்துவ இன அறிவியல் மூலம் பல வகையான நோய்களை குணப்படுத்தும் மருந்து தாவரங்களை அறிந்து வைத்துள்ளனர். எடுத்துக்காட்டு வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், தலைவலி, சர்க்கரை நோய், மஞ்சள் காமாலை, பாம்பு கடி மற்றும் தொழுநோய் முதலான நோய்களுக்கு தாவரங்களின் பட்டை, தண்டு, வேர், இலை, பூ மொட்டு, பூ, கனி, விதை, எண்ணெய் மற்றும் பிசின் முதலானவற்றை பயன்படுத்தி குணமாக்கினர். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, புதை உயிர் படிவங்களின் காலத்தை எவ்வாறு அறிந்து கொள்ள முடியும்? இதற்கான விடை பக்க எண் 280 இருக்கு, பார்க்கலாம்.
இங்க இருக்கு பாருங்க. படிவங்களின் வயதினை அவற்றில் உள்ள கதிரியக்க தனிமங்களால் கண்டுபிடிக்கலாம். அத்தனிமங்கள் கார்பன், யுரேனியம், காரியம் மற்றும் பொட்டாசியமாக இருக்கலாம். இது ஒரு தொடர்ச்சி இங்க இருக்கு பாருங்க. தாவரங்களும் விலங்குகளும் கார்பனை உட்கொள்வதில்லை. அதன் பின்பு அவற்றில் உள்ள கார்பன் அழிய தொடங்குகிறது. உயிருள்ள தாவரத்தில் அல்லது விலங்கில் உள்ள கார்பன் அளவை கொண்டு அந்த தாவரம் அல்லது விலங்கு எப்போது உயிரிழந்தது என்பதை அறிந்து கொள்ள முடியும். இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து விரிவான விடையளி. முதல் கேள்வி பாருங்க. பரிணாமத்திற்கான உந்து விசையாக இயற்கை தேர்வு உள்ளது எவ்வாறு? இதற்கான விடை பக்க எண் 277, 278 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் போட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன எழுதுவீங்க? அதிக இனப்பெருக்க திறன் தலைப்பு போட்டு அதுக்கு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதிக்கிங்க. உயிரினங்கள்ல இருந்து வழிவகுக்கிறது வரல, இது ஃபுல்லாக எழுதிக்கிங்க. அடுத்து வாழ்க்கைக்கான போராட்டம்னு தலைப்பு போட்டு அதிக உற்பத்தி காரணமாக இருந்து இது மூன்று வகைப்படும் எழுதிட்டு அந்த மூன்று வகைகளும் நம்ம எழுதணும். இங்க ஒரே சிற்றின உயிரினங்களுக்கு இடையேயான போராட்டம்னு போட்டுட்டு ஒரே சிற்றினத்தை சேர்ந்த உயிர்களுக்கு இடையேயான போட்டி, அடுத்து இரு வேறுபட்ட சிற்றினங்களுக்கு இடையேயான போராட்டம்னு போட்டு இந்த ஒன்றாக ஒரே இடத்தில் வாழக்கூடிய வெவ்வேறு சிற்றினத்தை சார்ந்த உயிர்களுக்கு இடையேயான போட்டி, இது ஃபுல்லாக எழுதிட்டு அடுத்த பக்கத்துல பாருங்க. சூழ்நிலை போராட்டம், அதிக வெப்பம் அல்லது குளிர், வறட்சி மற்றும் வெள்ளம் போன்ற இயற்கை சூழலும் உயிரினங்களின் வாழ்வியலை பாதிக்கின்றன. இது ஃபுல்லாக எழுதிக்கிங்க. அடுத்து வேறுபாடுகள் எழுதணும். வேறுபாடுகளுடன் காணப்படுவது இதுல இருந்து ஆரம்பிச்சு இங்கே பயனற்றவையாகவும் உள்ளன, இது வரலும் நாம எழுதிக்கலாம். அடுத்து தக்கன உயிர் பிழைத்தல் அல்லது இயற்கை தேர்வுன்னு தலைப்பு போட்டு வாழ்க்கைக்கான போராட்டத்தின் போது இதுல இருந்து ஆரம்பிச்சு இச்செயல்முறை இயற்கை தேர்வு என அழைக்கப்படுகிறது. இது ஃபுல்லாவே சரியா. அடுத்து சிற்றினங்களின் தோற்றம், இதுல பார்த்தீங்கன்னா டார்வின் கூற்றுப்படியிலிருந்து உருவாகின்றன, இது வரலும் நம்ம எழுதிக்கலாம். சரியா. அடுத்த கேள்விக்கு போலாமா? இரண்டாவது கேள்வி பாருங்க. அமைப்பு ஒத்த உறுப்புகளையும் செயல் ஒத்த உறுப்புகளையும் எவ்வாறு வேறுபடுத்துவீர்கள்? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 274, 275 இருக்கு, பார்க்கலாம். இங்க பாருங்க, பக்க எண் 274 அமைப்பு ஒத்த உறுப்புகளை தலைப்பு போட்டுட்டு நீங்க என்ன இது ஃபுல்லாக ஒரே மாதிரியான கரு வளர்ச்சி முறை இதுல இருந்து ஆரம்பிச்சு ஒரே அமைப்பும் ஒரே மாதிரியாக உள்ளன, இது ஃபுல்லாகவே இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதிக்கலாம். அடுத்த தலைப்பு பார்த்தோம் அப்படின்னா அடுத்த பக்கத்துல செயல் ஒத்த உறுப்புகள்னு போட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக செயல் ஒத்த உறுப்புகளை இருந்து கொண்டதாக உள்ளன, இது வரல எழுதிக்கலாம். இதை வந்து நம்ம அட்டவணை போட்டு பிரித்து எழுதலாம். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரி அட்டவணை போட்டுக்கலாம். அமைப்பு ஒத்த உறுப்புகள் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல செயல் ஒத்த உறுப்புகள் போட்டு ஒரு 3 பாயிண்ட்டை நம்ம எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன எழுதலாம்? அந்த புத்தகத்தில் இப்போ நம்ம கொடுத்தோம்ல அதே தான் அதில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் இதில் இருக்குது. ஒரே மாதிரியான கரு வளர்ச்சி முறை கொண்ட பொதுவான முன்னோர்களிடம் இருந்து மரபு வழியாக உருவான உறுப்புகள் அமைப்பு ஒத்த உறுப்புகள் எனப்படும். பாலூட்டிகளின் முன்னங்கால்கள் அமைப்பு ஒத்த உறுப்புகள் ஆகும். இதை எழுதிக்கலாம். செயல் ஒத்த உறுப்புகளுக்கு செயல் ஒத்த உறுப்புகள் பார்க்க ஒரே மாதிரியாகவும் ஒரே மாதிரியான பணிகளையும் செய்கின்றன. அடுத்த இரண்டாவது பாருங்க, எடுத்துக்காட்டு. மனிதனின் கை, பூனையின் முன்னங்கால், திமிங்கலத்தின் துடுப்பு மற்றும் வவ்வாலின் இறக்கை ஆகியவை பார்க்க வெவ்வேறாகவும் வெவ்வேறு பணிகளை செய்வதற்கேற்பவும் தகவமைக்கப்பட்டுள்ளன. இங்கே எடுத்துக்காட்டு என்ன எழுதலாம்? வவ்வாலின் இறக்கை, பறவையின் இறக்கை, பூச்சியின் இறக்கை.
மூன்றாவது பாயிண்ட் பாருங்க. ஆனால் அவற்றின் வளர்ச்சி முறையும் எலும்புகளின் அடிப்படை அமைப்பும் ஒரே மாதிரியாக உள்ளன. இதில் வந்து ஆனால் அவை வெவ்வேறு விதமான தோற்றம் மற்றும் கரு வளர்ச்சி முறைகளை கொண்டதாக உள்ளன. இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். எடுத்துக்காட்டு கூட நீங்கள் கடைசி பாயிண்டாக எழுதிக்கலாம். மூன்றாவது பாயிண்ட் எழுதிட்டு மூன்றாவது பாயிண்ட் எடுத்து இரண்டாவது கூட நீங்கள் எழுதிக்கலாம். சரியா? இந்த மாதிரி டேப்லெட் கல அட்டவணை போட்டு எழுதிக்கிங்க. ஓகேவா? அடுத்து மூன்றாவது கேள்வி, படிவமாதல் தாவரங்களில் எவ்வாறு நடைபெறுகிறது? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 279 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, படிவமாதல் அப்படின்னு தலைப்பு போட்டுக்குங்க. பாறைகளில் புதை உயிர் படிவங்கள் உருவாவதை படிவமாதல் என்கிறோம் எழுதிட்டு அதோட வகைகள் எல்லாம் முதல்ல எழுதிக்கலாம். புதை உயிர் படிவமாதலின் வகைகள் என்னென்ன வகைகள் இருக்கு அப்படின்னு எழுதிக்கலாம். இதை ஃபுல்லாகவே எழுதிக்கிங்க. இந்த வகைகள் எழுதிட்டு அடுத்து தலைப்பு போட்டுக்குங்க. கல்லாதலும் தலைப்பு போட்டு சிலிக்கா போன்ற கனிமங்கள்லேருந்து இம்முறையில் படிவமாகின்றன. இது வரல இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதிக்கிங்க. அடுத்து அச்சு மற்றும் வார்ப்புன்னு தலைப்பு போட்டுட்டு தாவரம் மற்றும் விலங்கு இதிலிருந்து எது வரணும்? வார்ப்பு எனப்படும் இது ஃபுல்லாக. சரியா? அடுத்து பதப்படுத்துதல், பனிக்கட்டி அல்லது மரங்களின் தண்டு பகுதி இதிலிருந்து பதப்படுத்தப்படுகிறது இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக. அடுத்து அழுத்திய சின்னங்கள் கடலுக்கு அடியிலிருந்து மாறுகிறது வரணும். அடுத்து ஊடுருவுதல் அல்லது பதிலீட்டுதல் இது வரணும். இதில் சில வேலைகளிலிருந்து நிரப்பப்படுகிறது இது வரலும் ஃபுல்லாகவே எழுதிக்கிங்க. மூன்றாவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.